என்ன திராவிடத்துக்கு நாங்கள் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? kamalhaasan அவர்கள் பேசியது என்பது மொழி ஆய்வறிஞர்கள், வரலாற்று ஆய்வாளர்கள் பேசிய தகவல். கமல் மொழி ஆய்வறிஞர் கிடையாது, கமல் மொழி வரலாற்று ஆய்வாளர் கிடையாது. அப்போ கர்நாடக உயர்நீதிமன்ற நீதிபதி மொழியியல் ஆய்வறிஞரா, வரலாற்று ஆய்வாளரா? ஒரு ஹரப்பா மொகஞ்சதாரோல வேலை பார்த்து இருப்பாரோ? இல்லை கீழடி ஆராய்ச்சி எதுவும் பண்ணீங்களா? இல்லை சிந்து சமவெளி நாகரிகத்துடைய ஆராய்ச்சிகள் எதுவும் பண்ணிட்டு வந்தீங்களா? ஒன்றும் புரியலையே. நீங்கள் ஒரு நீதிபதி, நீதிபதி நீதியைத்தான் வழங்கணுமே ஒழிய நீதிபதி வாட்டாள் நாகராஜ் மாதிரி பேசக்கூடாது, சீதா ராமையா மாதிரி பேசக்கூடாது, டி.கே. சிவகுமார் மாதிரி பேசக்கூடாது, இல்லை தமிழ்நாட்டில் கூடிய தமிழிசைன்னு ஒரு அம்மா இருக்க அந்த அம்மா மாதிரி நீங்கள் பேசக்கூடாது. அதாவது ஒரு மொழி பிரச்சனையில தான் ஒருத்தன் அந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் உண்மையாக இருக்கானான்னு தெரிந்து கொள்ள முடியும். இங்கே தமிழிசை போன்றவர்களும் முதலமைச்சர் ஸ்டாலின் போன்றவர்கள் இருப்பதனால தான் டி.கே. சிவகுமாரும் சீதாராமையாவும் கர்நாடக உயர்நீதிமன்ற நீதிபதியும் கண்டமணிக்கு பேசிட்டு இருக்காங்க. கமலை மன்னிப்பு கேட்க சொல்வது என்பது ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டையும் மன்னிப்பு கேட்க சொல்வது. கமலுங்க தனி மனிதனுக்காக இங்க யாரும் நிக்கல. கமல் பேசியிருக்கிற கருத்து அது அவருடைய கருத்தே கிடையாது, இது ஒட்டுமொத்தமான வரலாறு உண்மை. உண்மையை பேசியதற்கு எதற்கு மன்னிப்பு கேட்கணும்? உண்மையில் இந்த இடத்துல நடிகர் கமலஹாசனுடைய தைரியத்தையும் துணிச்சலையும் திமிரையும் அவருடைய உண்மைத்தன்மையும் பாராட்டணும். நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், நான் பேசியது அன்பின் வெளிப்பாடு. நான் எல்லா மொழிகளையும் நேசிக்கிறேன், நாமளும் நேசிக்கிறோம். கர்நாடக மொழியை, கன்னட மொழியை, தெலுங்கு, மலையாளத்தை அவரவர் தாய்மொழியை அவர்கள் நேசிப்பது போல அந்த மொழிகளையும் நாம் நேசிக்கிறோம். கூடுதலாக நம் தாய்மொழி தமிழை நேசிக்கிறோம். அது நம் தாய்மொழியா இருப்பதனால எல்லா மொழியும் இன்புற்று இருக்கணும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஒரு மொழி தாழணும், ஒரு மொழி வீழணும். இந்தியை கூட இந்திக்காரங்க இந்தியில பேசட்டும், அதில் மாற்று கருத்து இல்லை. நம்மளை பேச வைக்காத, என்கிட்ட திணிக்காத இருந்தா நம்ம சொல்றோம்.